Hi friends, welcome back to Just Me and my life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் அமெரிக்கா வந்த பிறகு நடக்கிற first friends get together party. Get டுகெதரில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு அப்படிங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ஃப்ரைடே. ஃப்ரைடே வந்து ஒரு 8 மணிக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் 7:30க்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். இது நைட்டு 7:30 மணினா உங்களால் நம்ப முடியுதா? யூஎஸில் சம்மர் அப்போது 8:30 மணிக்கு தான் சூரியனே மறையும். பாருங்கள், நம்ம ஊரில் 4:30 மணிக்கு அடிக்கிற வெயில் மாதிரி இங்கே 7:30 மணிக்கெல்லாம் அடிக்குது. இங்கே வந்து ஒரு வாரம் தான் ஆகிறதுனால எனக்கு கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. போக போக பழகிரும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்டு வீட்டில் தான் get together party வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே இன்னொரு வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃப்ரெண்டு இருக்காங்க, அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஃப்ரெண்டு இருக்காங்க. ஜென்ஸ் எல்லாம் கீழே தான் இருந்தாங்க. அவங்க இந்த கிரில்லுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரஞ்சித்துங்கிற ஃப்ரெண்டு வந்து சிக்கன் பிரியாணி வந்து நல்லா செய்வாங்க. சிக்கன் பிரியாணி ப்ரிப்ரேஷன்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீட்டில் இருந்த சேர்ஸ் வச்சே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க உட்காரத்துக்கு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்ட்டிக்குனே வாங்கி வச்சது. பரோட்டா, தோசை, அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கேஸ் ஸ்டவ்வும் வச்சுருந்தாங்க. ஆஃப்டர் சோ லாங் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. potluck தான் எல்லாருக்கும் ஒரு டிஷ் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து வந்து ஒரு வாரம் ஆகிறதுனால ஒரு welcome party மாதிரி எங்களுக்கு எந்த டிஷ்ஷும் சொல்லலை. வெஜ் அண்ட் நான்வெஜ் grill ரெண்டுமே இருந்துச்சு. வெஜ்ஜில் பன்னீர், அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் வந்து கிரில்லுக்கு மேரினேட் பண்ணி வச்சுருந்தாங்க. வெஜ்ஜில் தோசை, பரோட்டா, வெஜ் குருமா, நான்வெஜ்ஜில் சிக்கன் கிரில்லு, மட்டன் குருமா, சிக்கன் பிரியாணி அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்துச்சு. குட்டீஸ்லாம் சேர்ந்து வீடியோ கேம்ஸ் அப்புறம் மற்ற கேம்ஸ்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. லேடிஸ் தான் எவ்வளோ நேரம் இருந்தாலும் பேசுகிறதுக்கு நேரமே பத்தாதே. பேசுகிறோம் பேசுகிறோம் பேசிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப நாள் கதையெல்லாம் ஒன்றா பேசிகிட்டு இருந்தோம். கிரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது நான் மேலேருந்து எடுத்த வீடியோ. நம்ம நாடு விட்டு நாடு வந்திருக்கோம், ஃபேமிலியெல்லாம் மிஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு பதிலாக இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. இங்கே ஃபேமிலி போல தான் ஃப்ரெண்ட்ஸும். நமக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் அவங்களா தானாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ஒரு புது நாட்டுக்கு வரோம், அதுக்கப்புறம் நம்ம வீடு செட் பண்ணி செட்டில் ஆகவே ஒரு 1 வீக் 2 வீக் எடுத்துக்கும். ஆனால் இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால எனக்கு ஒரு 1 டேல முடிஞ்சிருச்சுங்க. நமக்கு தேவையான ஸ்டோரேஜ் பாக்ஸஸ், அதுக்கப்புறம் தேவையான லைட்ஸ் இதெல்லாமே கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்லாம் ரொம்ப காட்டலை, ஏன்னா கொஞ்சம் அவங்க ஷையாக இருந்தாங்க. போக போக எல்லா வீடியோலையும் நான் காட்டுறேன். லாஸ்ட் டைம் நான் அமெரிக்கா வந்தப்போ திடீர்னு தான் இந்தியாவுக்கு கிளம்புற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. 1 வீக் டைம் தான் இருந்துச்சு வீடை வெக்கேட் பண்ணுறதுக்கு. நம்ம வந்து வீடை எப்படி வாங்குகிறோமோ அதே மாதிரி சுத்தமாக தரணும். ஸோ அந்த க்ளீனிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பேக்கிங் ஒர்க்கு, இது மாதிரி நிறையா அப்போ இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். நீங்கள் க்ளீனிங் ஒர்க் பாருங்கள், நான் வந்து சமைச்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த 1 வீக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேருந்து தான் சாப்பாடு வந்துச்சு. ஸோ என் ஃபேமிலிலாம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லாவே இருக்கேன்.
லாஸ்ட்டு 2 வீக்ஸாக எனக்கு பயங்கர வேலைங்க. இந்தியாவிலேருந்து திடீர்னு கிளம்புனதுனால தான் அவ்வளோ வேலையும் இருந்துச்சு. அதேமாரி இங்கே வந்ததுக்கப்புறம் செட்டில் ஆக கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஒர்க் இருந்ததுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். இந்த கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன். என்னடா ஜென்ஸே சமைக்கிறாங்க, லேடிஸ் யாரும் சமைக்கலேன்னு நினைக்காதீங்க. அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் இதெல்லாம் செய்கிறாங்க. நாங்கள் கீழே ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு பேசிகிட்டு இருந்தோம். டோட்டலாக 9 ஃபேமிலி வந்திருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஃபன்னாகவே இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடினோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுறதுனால வீடியோ எடுக்கவே நான் மறந்துட்டேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு போனப்போ மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை சுத்தமாக. கொஞ்சம் எடுத்த வீடியோ மட்டும்தான் வச்சு இப்போ போட்டிருக்கேன். இங்கே ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டா அதுக்கப்புறம் டெய்லி வீடியோ போடலாம். ஃப்ரைடே நைட் சூப்பராக ஹாப்பியாக போச்சு. இந்த மாதிரி விலாகெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.